வணக்கம். திறமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்களுக்கான என்னுடைய ஐந்தாவது, அதாவது ஐந்து பரீட்சைத்தாள்களில் முன்னோடி எதிர்பார்க்கை வினாக்களை உள்ளடக்கிய ஐந்து முன்னோடி பரீட்சைத்தாள்களில் இரண்டாவது பரீட்சையின் ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் வழங்கும் இந்த காணொலியில் என்னுடைய சில கருத்துக்களையும் சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதாவது இந்த பரீட்சையிலே நீங்கள் சிறந்த பெறுபேறு எடுக்க வேண்டும் என்ற வேணவாவில் இருக்கின்றீர்கள். நான் இந்த ஐந்து பரீட்சை தாள்களையும் எதிர்பார்க்க பரீட்சை தாள்களை முற்றிலும் கடந்த கால அரச பரீட்சை தாள்களையும் அந்த தாள்களில் உள்ள வினாக்கள் எந்த வகையில் மறுரூபம் எடுத்து கேட்கப்படலாம் என்ற அடிப்படை கருத்தையும் அலசித்தான் இந்த வினாக்களை தயாரித்திருக்கிறேன். இதனை நீங்கள் சரியான அணுகுமுறையில் அணுகி பிள்ளைகள் புரிந்து கொள்ளும் வகையிலே பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்கு ஊட்டுவார்களாக இருந்தால், ஏனென்றால் பெற்றோர் தான் கூடிய கரிசனை செலுத்துகின்றீர்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. இன்னும் கொஞ்சம் கூட கரிசனை செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் எட்டு புள்ளிக்கு மேலே பெறுவதென்றால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று கொஞ்சம் கூட முயற்சி செய்யணும். அப்படி செய்தால் தான் வெற்றி அடைய முடியும். அந்த வகையில் இந்த ஐந்தாவது பக்க வினாக்களுக்கு நான் வழிகாட்டுகின்ற முறையை பின்பற்றி நீங்கள் இதர வினாக்களுக்கும் விடை காணுகின்ற முயற்சியை மேற்கொள்ளுங்கள் என கூறி அந்த பயிற்சித்தாளினுள் நுழைகின்றேன். நன்று.
முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை இரண்டின் ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு விடைகாண் விளக்கம். இங்கே ஒரு சமன்பாடு தரப்பட்டிருக்கிறது. அரை வட்டத்தில் வலது பக்கம் அரைவாசி நிலத்தப்பட்டதும் அதே போன்ற அரைவட்டம் ஒரு முழு வட்டத்திலே அரைவட்டம் இடது பக்கம் அரைவாசி நிலத்தப்பட்டதும் ரெண்டு செவ்வகங்கள் ஒரே மாதிரியான நான்காக பிரிக்கப்பட்ட செவ்வகங்களுக்கு சமம் என்றால் இந்த ரெண்டுக்கும் எங்களுக்கு தெரியணும் அதே போன்ற இரண்டு செவ்வகங்கள் சமனாக இருக்கும் என்பது. பிறகு இந்த ஒன்றுக்கும் அதே போன்ற செவ்வகம் ஒன்று அப்படியே சமனாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படியே இருக்கின்றதை விட, அதாவது இது ரெண்டுக்கும் இது ரெண்டும் சமன் என்றால் இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டும் சமன். இது நடுவையும் வரலாம், முன்னுக்கும் வரலாம், பின்னும் வரலாம், அதில் பிரச்சனை இல்லை. அப்ப இது இதுக்கு சமன். அப்ப இந்த இரண்டாவது விடை பொருத்தமானது. இது ஒப்பிட்டு பார்க்கிறது, இதுல ஒருவித கடினமும் இல்லை.
இனி நாங்கள் அடுத்த இருபத்தி நான்காவது வினாவை பார்வையிடுவோம். ஏபி எனும் இருவர் ஆறு மீட்டர் உயரமான வழுக்கு மரத்தில் ஏறும் போட்டியில் ஈடுபட்டனர். இந்த மரத்தின் உயரம், வழுக்குகின்ற மரம் ஆறு மீட்டர். இவர்கள் ரெண்டு பேரும் ஏயும் பியும். ஏ நிமிடத்தில் மூன்று மீட்டர் ஏறுவார். முதல் ஒரு நிமிடத்தில் அவர் மூன்று மீட்டர் ஏறுவார், இரண்டு மீட்டர் சறுக்குவார். அப்ப அவர் உண்மையிலே ஒரு நிமிடத்துல ஒரு மீட்டர் தான் ஏறுகின்றார். அதே போல பி ஒரு நிமிடத்துல ரெண்டு மீட்டர் ஏறுவார், ஒரு மீட்டர் சறுக்குவார். அவரும் ஒரு நிமிடத்துல ஒரு மீட்டர் தான் ஏறுகின்றார். ரெண்டு பேரும் சமனாகத்தான் முதல்ல ஏறுகிறார்கள், ஏறுவார். இவ்வாறாக ஏபி என்னும் இருவரும் வழக்கு மரத்தில் ஏறி ஆறாவது மர ஆறாவது மீட்டர் உயரத்தில் உள்ள கொடியை முட்டி விடுவார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் ஏறி இந்த கொடியை முட்டுகின்றார்கள். எவர் முதலில் கொடியை தொடுகின்றாரோ அவரே வெற்றி அடைந்தவராக கருதப்படுவார். ஏபி ஆகிய இருவரும் முறையே கொடியை தொட செலவாகிய நிமிடங்கள் எத்தனை? அப்ப முதல் நிமிடத்திலே அவர்கள் மூன்று மீட்டர் போய் வந்தவரும் ரெண்டு மீட்டர் போனவரும் ஒரு மீட்டர் உயரம்தான் போயிருக்கிறார். இரண்டாவது நிமிடத்திலேயும் அவர்கள் ரெண்டு தான் போயிருப்பார்கள். ஏன் இவர் திரும்ப ஒன்றிலே இருந்து மேலே போவேக்க நாலுக்கு போயிட்டு திரும்ப ரெண்டுக்கு வந்திருப்பார். இவர் ஒன்றிலே இருந்து மூன்றுக்கு போயிட்டு திரும்ப ரெண்டுக்கு வந்து ரெண்டுக்கு வந்திருப்பார். இப்ப இரண்டாவது நிமிடத்துல, மூன்றாவது நிமிடத்திலே, அதாவது இவர் மூன்றாவது நிமிடத்துல பாருங்கோ மூன்றுக்கு தான் போயிருப்பார். ஏன் இங்கே இருந்து ரெண்டில இருந்து அவர் ஐந்துக்கு போயிட்டு திரும்ப மூன்றுக்கு வந்திருப்பார். இங்க இவர் நாலுக்கு போயிட்டு மூன்று வந்திருப்பார். இப்ப இவர்கள் நிற்கிறது மூன்றாவது மீட்டர் உயரத்துல, மூன்று நிமிடத்துல ரெண்டு பேரும் மூன்றாவது மீட்டர் உயரத்துல நிற்கிறார்கள். இப்ப ஏ என்பவர் அடுத்த நிமிடத்தில மூன்று மீட்டர் உயரம் போன உடனே அவர் முடி அந்த கொடியை முட்டி இருப்பார், கொடியை தொட்டிருப்பார். ஏன் அவருக்கு போட்டி கொடியை தொடுறதானே, பிறா வழக்கி வந்திருப்பார். பிறா வந்து நாலாவது நிமிடத்துல இங்கதான் நிற்பார் வழக்கி வந்து. ஆனா கொடியை தொட்டு விட்டார், அவர் வெற்றி அடைந்து விட்டார். இப்ப இவர் இங்க ஐந்தே தான் போயிட்டு நாளுக்கு வந்திருப்பார். அப்ப அவர் கொடியை தொட்டிருக்க முடியாது. அப்ப ஏ கொடியை தொட்டது நாலாவது நிமிடத்தில். ஏன் மூன்று அடுத்து அடுத்த மூன்று மீட்டரையும் அவர் ஒரே நிமிடத்துல பாய்ந்து தொட்டு விட்டார், பிறகு கீழே வந்துட்டார், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்ப இவர் நாலாவதுல நின்றால் இவர் ஐந்தாவது நிமிடத்துல திரும்ப இவரும் கொடியை தொட்டு போட்டு திரும்ப இங்க வந்திருப்பார் ஐந்துக்கு. அப்ப அவர் ஐந்தாவது, அப்ப இரண்டாவது விடையே பொருத்தமானது.
சரி, இனி நாங்கள் அடுத்த இருபத்தி ஆறாவது வினாவுக்கு விடை கான் விளக்கம் பார்ப்போம். இருபத்தி ஆறாவது வினா, ஏபிசிடி எனும் நான்கு சமனான பாத்திரங்கள் உள்ளன. ஏயில் உள்ள அரிசியின் அளவின் அரிசியின் அளவின் அரைவாசி பியில் உள்ளது. அப்ப நாங்க இதுல ஏயின் அளவின் அரைவாசி பியில இருக்கின்றால் ஏ ரெண்டு எக்ஸ் என எடுத்துக்கொண்டோமாக இருந்தால், ரெண்டு எக்ஸ் ஆக எடுத்தால் இது ஒரு எக்ஸ். பிறகு சொல்லப்படுது பியில் உள்ள அரிசியின் அரைவாசி சியில் உள்ளது. அப்ப சியில் உள்ளது ஒரு எக்ஸ் ஆக எடுக்கணுமா இருந்தால் இது ரெண்டு எக்ஸ் ஆகிறோம், இது நாலு எக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்? எங்களுக்கு கணிப்பு சுலபத்துக்காக. அடுத்து சொல்லப்படுது சியில் உள்ள அரிசியின் அளவு நான் அதாவது சியில் உள்ளது சியில் உள்ள அரிசி அளவு டியிலும் உள்ளது. அப்ப டியிலையும் எக்ஸ் அளவு தான் இருக்குது. இப்ப கேள்வி என்ன? நான்கு பாத்திரங்களிலும் உள்ள அரிசியின் அளவு சமமாவதற்கு செய்யக்கூடிய இலகுவான முறை யாது? அதுக்கு செய்யக்கூடிய இலகுவான முறை என்ன? அந்த ஏயில உள்ள அரிசியிலே அரைவாசியை எடுத்து சமமாக பிரித்து இரண்டுக்கும் போடுதல் வேண்டும். அப்ப இதற்கு எந்த விடை பொருத்தம்? இரண்டாவது விடை பொருத்தம். ஏ பாத்திரத்தில் உள்ள அரிசியின் அரைவாசியை இரு சமமாக பாகங்களாக பிரித்து சிடியில் இடுதல் வேண்டும். அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தம். அப்ப கேள்வி கஷ்டமில்லை, வாசித்து விளங்கிக் கொள்வதுதான் மிக முக்கியமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். இந்த பக்கத்துல மொத்தம் நான்கு வினாக்கள் இருக்கின்றது. மிக மிக இலகுவான வினாக்கள். அப்ப நாங்கள் இப்ப இருபத்தி ஏழாவது வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். அகமத், இம்ரான், காசிம், அஜித் எனும் நால்வரிடம் கருப்பு, வெள்ளை, பச்சை, நீலம் நிறங்களில் கார்கள் உள்ளன. அப்ப நாலு பேர் இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட இருக்கிற கார்களின் நிறங்களும் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த நாலு பேர்கிட்டையும் முறையே இங்கே சொல்லப்படவில்லை, இந்த நாலு நிறங்களும் இருக்கின்றது. ஆனா பிறகு சொல்லப்படுது அஜித்தின் காரின் நிறத்துக்கு முற்றிலும் எதிரான நிறத்தையுடையது இம்ரானின் கார். அஜித்திலே இருக்கின்றது வெள்ளையாக இருந்தால் வெள்ளைக்கு எதிர் கருப்பு, அல்லது கருப்பாக இருந்தால் கருப்புக்கு எதிர் வெள்ளை. அப்ப வெள்ளைக்கு எதிரானது கருப்பு, கருப்புக்கு எதிரானது வெள்ளை. மற்ற பச்சை நிறத்தை அப்படி ஒப்பிட முடியாது. அப்ப அஜித்தின் கார் நிறத்துக்கு முற்றிலும் எதிரான நிறத்தை உடையது இம்ரானின் கார். அப்ப இவ்விரண்டு பேர்கிட்டையும் கருப்பு வெள்ளை போய்விட்டது. இப்ப கேள்வி என்ன?
அகமட்டின் காரின் நிறம் பச்சை அல்ல. அப்ப அகமட்டின் காரின் நிறம் என்ன? நீலமாக இருக்கும். அப்ப ஆற்ற கார் பச்சையாக இருக்கும், காசிம் இந்த கார் தான் பச்சையாக இருக்கும். இப்ப கேள்வி என்ன? எனவே காசிமின் நிறம் காரின் நிறம் யாது என்று கேட்கப்படுகின்றது. நாங்கள் தான் கண்டுபிடித்து விட்டோமே, காசிமின் நிறம் காரின் நிறம் பச்சை. மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. நன்று.